10 ரூபா கீரை விழுந்துச்சுன்னா அதை குமிஞ்சு எடுக்கிற நேரத்துக்குள்ளே 20 ரூபா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அப்படி ஒரு ஏரியாவுக்கு தான் நம்ம வேலைக்கு போக போகிறோங்க. அதை அப்படியே ட்ராவலோடனா காட்டிட்டு வர்றேன். இப்படி ஒரு பெருமை வாங்குறதுக்கு அவங்க இழந்தது ஏகப்பட்டது. பசுமை இழந்திருக்காங்க, நொய்யல் ஆற்ற இழந்திருக்காங்க, நிறைய இழந்துட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு தவிர்க்க முடியாத தொழில் சக்தியாக இருக்கிற திருப்பூர் நகரத்தை தான் நம்ம ட்ராவலில் பார்க்க போகிறோங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டு வாங்க. திருப்பூர் அன்னைக்கு சுற்றி பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிற ஒரு ஊர் திருப்பூர் தாங்க. நம்ம திருப்பூர் போகிறதுக்கு நம்ம குன்னத்தூர்லேருந்து செங்கப்பள்ளி, ஊத்துக்குளி, அப்புறம் அப்படி நல்லூர் வழியாக போய் அவுட்டரில் தான் போக போகிறோங்க. டவுனுக்குள்ளே டச் ஆகாது, வெளியே அவுட்டரில் தான் போவோம். ஆனால் அவுட்டர்லேயே எந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்குதுங்கிறத இப்படி வீடியோவில் பார்த்துட்டு வாங்க. நான் இப்போ ஊத்துக்குளி வந்துட்டேங்க. ஆனால் ஊத்துக்குழியே வந்துருச்சு, கிட்டத்தட்ட திருப்பூர் இங்கே ஊத்துக்குளி வரைக்குமே வந்துருச்சுங்க.
டிக்ஸி கம்பெனி, ஃபாரின் கம்பெனி எல்லாம் திருப்பூர் வந்துருச்சு. Tiruppur full develop.
இந்த கம்பெனி பார்த்தங்காட்டி தான் நம்மளுக்கு தோணுதுங்க. இப்போ நம்ம டொனால்டு ட்ரம்ப் வந்து 50% வரி போட்டிருக்காருங்களா, இந்த 50% வரி நம்மளுக்கு திருப்பூருக்கு நல்லாவே அடியாகும்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் எப்படி இருந்தாலும் வளர்ச்சி தடுக்கு. நம்ம என்ன பண்ணுறதுன்னா, எப்படி இருந்தாலும் உலகம் பூரா வியாபாரி இருப்பாங்க. வேறு நாட்டுக்கார வாங்கி நம்ம பொருளை வாங்கி அமெரிக்காவுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு என்னோடய கணிப்பு. இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கே வரும்னு நினைக்கிறேங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு திருப்பூர் போயிட்டு இருக்கும்போதெல்லாம் இந்த பாலம் இல்லை, அப்புறம் ரயில்வே கேட் தான் இருந்துச்சு. அப்புறம் ஏதோ ஒரு நீண்ட நடிகை போராட்டத்துக்கு பிறகு அந்த பாலம் கட்டியிருக்காங்க. அந்த கேமரா வேறு சரியாக அந்த இடத்துல ஃபிட் பண்ண முடியலைங்க. அது எங்கள் கேமராமேன் வேறு சரியாக பிடிக்க மாட்டேங்கிறாரு. வீடியோஸ் கொஞ்சம் சேக்காகுது. அந்த பாலத்துலேயும் வேறு இல்லை காங்கிரீட் போட்டு வச்சுக்கிறதுக்கு வண்டி சங்கு சங்குனே கொதிக்குதுங்களா, அதனால் கேமரா கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்குது. இதையெல்லாம் பின்னாடி வரப்போகிற வீடியோவில் சரி பண்ணிடுறேங்க. கம்பெனி எல்லாமே பெரிய பெரிய சைஸில் தான் கட்டியிருப்பாங்க. இப்போதைக்கு எல்லாமே பெரிய கம்பெனிக்கு தான் திருப்பூரை சுற்றி அவுட்டர்லாம் பெருசாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேரில் வேலை செய்யலாங்க. அந்தளவுக்கு பெரிய கம்பெனிகளாக தயாராகிட்டு இருக்குது. நம்ம இப்போ பெரிய பாளையங்கிற இடத்துக்கு பக்கமாக போயிட்டுருக்குறோங்க. இதில் உள்ள ஒரு ஈஸ்வரர் கோயில் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது.
லோட்டஸ் டெம்பிள் தாமரை பூக்குள்ளேயே கோயில் இருக்க மாதிரி. இதில் காட்டு, கோயில் காட்டு. ஐயா என்ன கட்டி வச்சுட்டாங்களே.
காட்டிட்டுனா மறந்துருச்சு.
நம்ம நீங்க பார்த்தாலும் வீடியோ எடுத்தா தானே.
ராமராஜ் காட்டன், ராமராஜ் கம்பெனி.
நம்ம இப்போ கூலிபாளையம் நாள் ரோடுங்கிற இடத்துக்கு வந்திருக்கோங்க. இதிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருப்பூர், ரைட்டில் திரும்பினா பெருமாநல்லூர், லெஃப்டில் நல்லூருங்க. நம்ம லெஃப்ட் தடுக்க போகிறோம். நல்லூருக்கு பக்கமாக தான் வேலைங்க. நல்லூர்லேருந்து மறுபடியும் கொஞ்சம் தூரம் தாண்டி போகணும். நீ போகிற வழியில் நொய்யலாரெல்லாம் வரும். அதையெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் அப்படியே காட்டிட்டு வர்றேங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள்.
தெரியுதா?
ம்.
நொய்யலாத்தீங்க, நொய்யலாத்த காட்டு. நொய்யலாறு வீணா போச்சு. என்னைக்கா வீடியோ
அது ஆயிட்டே தான் இருக்குங்களா? ஆ.
திருப்பூர் டெவலப் ஆனதுக்கு முக்கியமான காரணம் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இந்த நொய்யலாறு தாங்க. அந்த நொய்யலாறு என்ன கண்டிஷன் ஆகிருக்கு பார்த்தீங்களா? நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக நம்ம இழந்து தான் தீருவாங்க. அதுக்கு உதாரணம் இந்த நொய்யலாறு. திருப்பூர் டெவலப் ஆன அளவுக்கு அது அழிஞ்சிட்டு போயிடுச்சு. நொய்யலாறுக்குள்ள வர தண்ணியே பூராமே இன்னைக்கு கழிவு நீர் தான் ஃபுல்லாக போயிட்டு இருக்குதுங்க. பூராமே எல்லா கம்பெனி தாங்க. இந்த ஏரியாவில் ரொம்ப ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பூராமே கம்பெனிக்கு ஆகி போச்சு. பெரிய பெரிய கம்பெனிகள் ஆகி போச்சு.
Leeds international.
Leeds international எல்லாம் இந்த கம்பெனிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் குறைஞ்சது 500 1000 பேர் வேலை செய்வாங்க. இந்த லைன் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் கிடந்துச்சு. இப்போ நம்ம எல்லாம் பஞ்சனுமே கம்பெனிக்கு ஆகி போச்சு. அதுவும் எல்லாமே பெரிய பெரிய கம்பெனி தான், சின்ன கம்பெனிகள் இல்லை. இல்லை அத்தனை மக்கள் வர்றாங்க அப்படின்னா அப்புறம் இந்த அளவுக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்குது. அப்புறம் அதனால தான் அத்தனை மக்கள் வர்றாங்க.
ம். சொல்லுங்க.
நல்லூர் சிவன் கோயிலுங்க. இப்போ தான் இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆச்சு. சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா பாட்டு போகலாம்.
திருப்பூர்ல இது ஒரு பழமையான கோயிலுங்க. நாம இப்போ நல்லூர் வந்துட்டோங்க. அவுட்டர் வழியாக தான் போகிறோம். திருப்பூர் உள்ள போகல நாம.
போகலாம் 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 போகலாம்.
காருகளும் அப்படித்தான் பூரா ஃபாரின் காருகளை ஓடுது.
BMW.
இதான் நல்லூர். கேமரா வந்து ஆடா பிடிக்க மாட்டேங்கிற அப்படி எங்க கேமராமேன்.
நல்லூர்லேருந்து நம்ம லெஃப்ட் திரும்பி இருக்கோங்க. இது வந்து கோயில் வழி போகிற ரோடு. இது வழியே தான் நம்ம போயாகணும். இது கோயில் வழியாக இந்த ஜிஹெச் பல்லடம் ரோடு எல்லாமே அதில் போகலாம். இந்த வழியாக போனோம்னாங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம் வந்து ஃபஸ்ட்டு திருப்பூர் கோயம்புத்தூரோட ஒன்றா தான் இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் இருந்துச்சு. அப்புறம் இப்போ 2009 தான் திருப்பூர் தனியாக மாவட்டமாக பிரித்து திருப்பூர் தலைநகரம் பண்ணாங்க.
இந்திக்காரமா வந்தா திருப்பூர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான்னு நான் சொல்ற எல்லாத்தையுமே கூப்பிட்டா வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஆனா நோகாமையும் நோமியும் கூட பாக்குறாங்க. ஒன்னா வந்து வேலை செய்யணும், இல்லாட்டி யாரோ வேலை செய்யறவனை வச்சு கம்மன் விடணும். கேட்டா இல்லை இந்திக்காரன் வந்து திருப்பூரவே கெடுத்து போட்டாங்க. அவன் வேலை செய்யறான், அவன் போகலும் வேலை செய்யறேன், ஊருக்கு போகாம வேலை செய்யறேன், அப்புறம் அதனால டெவலப் ஆகிட்டு போறேன். நாம அடுத்தவனை பார்த்து கேலியும் கிண்டலுமே பேசிட்டு இருக்கிறோம். எங்க போய் டெவலப் ஆகுறது? வந்து வேலை வெட்டி கத்துட்டு அப்புறம் ஒரு ஓனர் ஆனா பரவாயில்ல, எடுத்ததையும் ஓனரே ஆகும்னு நினைக்கிறதாச்சு.
அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆகும்போது ரொம்பவுமே நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு விஸ்தரிப்புங்கிறது ரொம்ப பெரிய அளவில் நடந்துட்டு வருதுங்க. நாம் இப்போ பார்க்குறது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் அவுட்டரில் தான் பார்த்துட்டுருக்குறோம். சிட்டி சென்ட்ரல்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அவுட்டரில் பார்த்துட்டுருக்குறோம். அதுகளே இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிருக்குதுங்க. இன்னும் உள்ளே போக போக இன்னும் பயங்கரமான வளர்ச்சி ஆகிருக்குது. இதுக்கெல்லாம் இன்னும் பின்னாடி நாட்களில் இன்னும் நிகரெல்லாம் வளர்ந்துட்டு போகுங்கிறது என்னோடய கணிப்பு. நாங்கள் இப்படி ஏகம் சுற்றிட்டு வர்றது இந்த 10 வருஷத்தில் நாங்கள் கண் கூட பார்த்துட்டு வர்றோம்.
அவுட்டர்லயே தான் போயிட்டு இருக்கிறோம். திருப்பூர் உள்ள எந்த இடத்துலையுமே போகல, எல்லா இடத்துலையுமே அவுட்டர்லயே திரும்பிட்டோம். ஆனா அவுட்டர்லயே வளர்ச்சி வந்து இங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு இன்னும் ஒரு 10 வருஷத்துலலாம் இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் அந்த தள்ளி வந்துடும் திருப்பூர். இதெல்லாம் ஒண்ணுமே கடா இல்லாம இருந்துச்சு நாங்க வரும்போது.
அந்த வேப்பம். ரெண்டு வேப்பம் எனக்கு போச்சு.
சரி, இன்றைக்கி பக்கமாக வந்துட்டோங்க. இதெல்லாம் பாருங்கள், பொட்டல் காடு தான். பொட்டல் காடு கூட இன்றைக்கி எல்லாமே பில்டிங் ஆகி போச்சு. இந்த இடத்துலலாம் வாய்க்கால் பாசனம் நடந்துட்டு இருந்துச்சுங்க நான் திருப்பூர் வர இதில். ஆனால் இப்போ எல்லாமே கட்டடம் ஆகி போச்சு. கூடிய விரைவில் இன்னுமே திருப்பூர் ரொம்ப விஸ்தரிப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் வேலை செய்கிற இடம் வந்துருச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.